அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 14.06.2024 வெள்ளிக்கிழமை, உத்திரம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவஸ்தை இன்று உண்டு என்று காட்டுகிறது. ஆனால் அந்த அவஸ்தை நீங்களே வரவழைத்து கொள்ளும் அவஸ்தையாக காட்டுகிறது. எனவே தவிர்க்க பாருங்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வெற்றி கிடைக்கும் நாள். நல்லபடியாக வெற்றி கிடைக்கும். மற்றும் ஏதேனும் ஒரு நல் விஷயத்திற்கு நீங்கள் இன்று தேர்ந்தெடுக்கப்படலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்றே உங்களை நீங்களே நொந்து கொள்ளும் நாளாக காட்டுகிறது. நாம் புறக்கணிக்கப்படுகின்றோமா என்ற எண்ணம் இன்று உங்களுக்கு எழலாம். எழுகின்ற வகையில் சில செயல்கள் நடக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நற்புகழ் உண்டு. எல்லா இடத்திலிருந்தும் பாராட்டுகள் குவியும். அந்த அளவுக்கு மிக மிக நல்ல நாளாக இந்த நாள் இருக்கிறது. இன்று நீங்கள் எடுத்த செயல் உங்களுக்கு புகழினை கொடுக்கும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, வாகனம், ஆபரணம், தாய் வழி சொந்தங்கள் இவைகள் மூலமாக சில நன்மைகள் இன்று உங்களுக்கு வரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தவிர்க்க முடியாத செலவீனங்கள் இன்று உங்களுக்கு ஏற்படும். அந்த செலவீனங்களை தவிர்க்க முடியாது. அது போன்ற செலவீனங்கள் இன்று உங்களுக்கு ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது புத்திசாலித்தனமான ஒரு முயற்சி நீங்கள் எதிர்பார்த்ததை விட நன்மையை செய்கிறது. நல்ல நாள் இந்த நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் செயலின் அருமை பெருமை தெரியாமல் உங்கள் மீது ஏற்பட்ட ஒரு தவறான எண்ணத்தால் உங்கள் செயலை உங்களுக்கு மேலுள்ளவர்கள் புறக்கணிக்கும் நாள் இந்த நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்மையை சொல்லி நல்லதை பெறும் நாள். உண்மையை சொன்னால் நல்லதை பெறுவது என்பது இந்த காலத்தில் சற்று கஷ்டம் என்று ஒரு சிலர் சொல்வார்கள். ஆயினும் இன்று ஒரு உண்மையை சொல்லி நல்லதை பெறுகின்றீர்கள் நீங்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்பார்கள். கொல்லும் வார்த்தையை இன்று நீங்கள் பேச இருக்கின்றீர்கள், கவனம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். உங்கள் நிலையை நீங்கள் உயர்த்தி கொள்ள எடுக்கும் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்ன சொன்னாலும் உங்கள் பேச்சில் யாருக்கு நம்பிக்கை ஏற்பட வேண்டுமோ அவர்களுக்கு ஏற்படாத நாளாக இந்த நாள் இருக்கிறது. சற்று கவனம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் சற்று அதிகமாக தெரிகிறது. எதிர்பார்த்த நடப்பு செய்தி வரவில்லை. கால தாமதம் ஆகிறது, கவனம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களை உயர்த்தும் ஒரு நல்ல செய்தி வரலாம். அல்லது இந்த பதவியில் இன்று முதல் உங்களுக்கு உயர்வு தரப்பட்டிருக்கிறது என்ற செய்தி வரலாம். எப்படியோ ஒரு நல்ல செய்தி இன்று உங்களுக்கு கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது, லாபம் நஷ்டம் எதையும் காட்டவில்லை.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வெள்ளிக்காசுகளை எதிர்பார்த்து ஒரு சில செயல்களை நீங்கள் செய்தீர்கள் நல்லபடியாக. ஆனால் தங்க காசுகளை பெற்றீர்கள். இந்த மகத்தான யோகம் இன்று உங்களுக்கு இருக்கிறது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி என்றோ தோல்வி என்றோ காட்டவில்லை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாம் விற்கும் காய்கறி, பழம் மற்றவைகள் இரவு வந்துவிட்டால் வந்த விலைக்கு விற்போம், வேறு வழி இல்லாமல். அதுபோன்ற ஒரு நிலை இன்று உங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. சுதாரித்து கொள்ளுங்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று காட்டவில்லை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒரு நல்லது நடக்கும், பெருமை கிடைக்கும். நீங்கள் செய்த ஒரு பணியினை, ஒரு வேலையை பார்த்து அதில் மனம் மகிழ்ந்து இந்த நன்மையை பெறுவீர்கள். இந்த நாள் நீங்கள் ஆற்றும் பணியால் உங்களுக்கு பெருமை சேரும் நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலையில் சுமூகமான போக்கு தென்படவில்லை. நாம் எதற்காக உழைக்கிறோமோ, எதை எதிர்பார்த்து உழைக்கிறோமோ அது நிறைவாக அல்லது எதிர்பார்த்த அளவுக்கு இன்று வராது என்று காட்டுகிறது. கவனம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நற்புகழ் உண்டு. இன்று ஒரு உயர்ந்த இடத்திற்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சில விமர்சனங்களுக்கு நீங்கள் பதில் சொல்லத்தான் வேண்டும். கொடுத்த வேலையை சரிவர செய்ய முடியவில்லையே, செய்யவில்லையே என்ற ஒரு குற்றம் உங்கள் மீது இன்று சுமத்தப்படலாம். எச்சரிக்கை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வருகின்ற நாளாக காட்டுகிறது. வழக்கம்போல் கையாண்டு வழக்கத்துக்கு மாறாக அதனால் ஒரு நஷ்டம் வருவதற்கும் வாய்ப்பு உண்டு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொடங்கும் ஒரு புது தொடக்கம் நல்லபடியாக நடக்கும் நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பழகும் விஷயத்தில் கவனம் தேவை. இன்றைய தினம் பழகும் விஷயத்தில் ஏற்படுகின்ற ஒரு சில விஷயங்களால் உறவு கெடுவதற்கும் வாய்ப்பு உண்டு. ஒரு வீண் சண்டையை தவிர்க்க சற்று பார்த்து பழகுங்கள் அனைவரிடமும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அன்பாக எல்லோரையும் அரவணைத்து ஒரு நல்ல செயலை திருப்திகரமாக செய்வீர்கள். மற்றும் ஒரு மங்கள காரியம் இன்று ஆரம்பிக்கப்படலாம். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.